திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரையில் அதாவது அங்கே பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் தேவையில்லாத ஒரு மத பதட்டத்தை உருவாக்கி அமைதியாக இருக்கிற அந்த திருப்பரங்குன்ற மலையை ஒரு கலவர பிரதேசமாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே இதுக்கு முன்னாடி எந்த விதமான அங்கே ஏற்கனவே அந்த சிக்கந்தர் தர்கா இருக்க தான் செய்யுது. ஏற்கனவே முருகப்படையினுடைய முதல் படையாக இருக்கிற திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயம் இருக்க தான் செய்யுது. அந்தந்த மக்கள் அந்தந்த இறைவனை வழிபாட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை வந்தது அதில்? எதுக்காக போய் இப்போ சேவை இல்லாமல் தைப்பூசத்தை அன்னைக்கு அங்கே கோழி அறுக்க போகிறாங்கன்னு ஒரு வீடியோவை எதுக்கு பரப்புறாங்க? இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீது காவல்துறையும் அரசும் கடுமையான நடவடிக்கை எடுக்கும். ஒரு அவதூறு பிரச்சாரத்தை, ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி ஒரு மத பதட்டத்தையும் மோதலையும் உருவாக்கக்கூடிய இந்த சக்திகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த பள்ளியில வன்முறை ஒழிட்டாங்கிறதுக்காக 60-70 பேரை குண்டர் சட்டத்தில் பிடிச்சி போடுறீங்களா? நீங்க சம்மந்தம் இல்லாதவங்களாம் பூரா மாட்டிருக்கீங்கல்ல. ஏன் இந்த மாதிரி அவதூறை பரப்பி பொய் பிரச்சாரத்தை பரப்பி ஒரு மத மோதலை உருவாக்கக்கூடிய இந்த ஆபத்தான சக்திகள் மீது நீங்க ஏன் கடுமையான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அரசும் காவல்துறையும் இதுல மெத்தனமா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மத பதட்டத்தை உருவாக்கக்கூடிய இந்த அமைப்புகள், இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பிஜேபியினுடைய தலைவர்களுக்கு என்னங்க கோயில் கோயில நீங்க என்ன கோயிலில் பூஜாரி வேலையை பார்க்க போறீங்க? நீங்க வேணா நீங்க போய் பூஜாரி வேலை பாருங்க, யார் வேணாங்கிறா? நீங்க பிஜேபின்னு வச்சுக்கிட்டு நீங்க போய் அங்கே உட்காந்துட்டு ஒரு அண்ணாமலை போய் பழனி முருகனை போய் வழிபட்டு நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் ஒரு மத மோதலை உருவாக்க வேணுங்கிறது திட்டமிட்டு காரியமாற்றுகிற காரியத்தை செய்கிறாங்க. இது அரசு அமைதியாக வேடிக்கை பார்க்க கூடாது. உண்மையிலேயே திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மதுரை மாவட்டத்தில் கூடிய மக்களை நான் பாராட்ட விரும்புகிறேன். இவ்வளவு ஆத்திரமூட்டல், இவ்வளவு பதட்டமான சூழ்நிலை உருவாக்குற போது கூட அந்த மக்கள் இஸ்லாமியர்களோ இந்துக்களோ எந்த மோதலுக்கும் தயார் இல்லாமல் அமைதியை பாதுகாக்கிறதுக்கு உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய அளவுக்கு அந்த மக்களை நாங்கள் பாராட்ட விரும்புகிறோம்.